ஹாய்ப்பா, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன ப்ராடக்ட் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயில் கண்டெய்னர் தான் பார்க்க போகிறோம். நம்ம எல்லா வீட்லேயுமே பார்த்தீங்கன்னா கவுண்டர் டாப்பில் எண்ணெய் ஊற்றி வச்சுட்ருப்போம். அதுக்கு தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், கடலெண்ணெய், ரீஃபைண்ட் ஆயில், இப்படி ஒரு ஒரு விதமான எண்ணெய் வச்சுருப்போம். அதை ஈஸியாக ஊற்றுறதுக்கும் வேணும், ஸ்ப்ரே பண்ணவும் வேணும் அப்படின்ற மாதிரி நம்ம யோசிப்போம் இல்லையா? அந்த மாதிரி நான் 2 in 1 ஒரு ஆயில் can ஒன்று வாங்கியிருக்கேன். இது வந்து கண்ணாடி, மேலே இருக்கிற மூடி பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் மூடி தான். சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. நான் ரிவ்யூவெல்லாம் பார்த்தேன், ரொம்ப அருமையாக இருந்தது. அதனால நான் வாங்கிட்டேன். உங்களுக்கு இந்த பாட்டில் வேணும் அப்படின்னா நீங்களும் பார்த்தீங்கன்னா ரிவ்யூ பார்த்துட்டு இந்த பாட்டில் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நான் வாங்குறப்போ 806 ரூபாய். ரெண்டும் ஒரு செட்டு, ரெண்டு ரெண்டாக தான் இருந்துச்சு. நான் பார்க்குறப்போ 2 4 இருந்துச்சு. நான் ஃபஸ்ட்டு வந்து 2 வாங்கி பார்த்துட்டேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கவும் மறுபடியும் இன்னும் ஒரு 2 ஆர்டர் போட்டு நான் வாங்கினேன். ஒரு செட்டு பார்த்தீங்கன்னா 806 ரூபாய் வந்துச்சு. நான் அது போல் 4 வாங்கினேன். எதுக்காகனா இது வந்து தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், அப்புறம் ரீஃபைண்ட் ஆயில், அப்புறமா நம்ம எண்ணெயெல்லாம் பொரிப்போம் பார்த்தீங்களா, வடை எதுனா பூரியெல்லாம் பொரிச்சோன்னா ஊற்றி வைக்கிறதுக்கு ஒரு பாட்டில் வேணால், அதுக்கு இந்த மாதிரி 4 நான் வாங்கி வச்சுட்டேன். இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா அருமையாக மூடி நல்லா கழட்டி கழுவுறதுக்கெலாம் ரொம்ப அருமையாக இருக்குது. அப்புறம் கீழேயும் பார்த்தீங்கன்னா டஸ்டெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு ஒரு சின்ன ஃபில்டரும் கொடுத்துருக்காங்க பாருங்கள். நல்லா வந்து இந்த மாதிரி ஆயில் லீக் ஆகாமல் இருக்கிறதுக்கு சுற்றி இந்த மாதிரி லேயர்லாம் கொடுத்து ரொம்ப நல்லாயிருக்கு. இதுதான் பாருங்கள், நம்ம வந்து தோசையெல்லாம் செஞ்சோம்னா இப்போ ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு இதுதான் ஸ்ப்ரே பண்ணுறது. உங்களுக்கு தோசையில் ஊற்றி காட்டுறேன், இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணுறது. அப்புறமா நம்ம ஆயில் ஊற்றுறது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கிளிப் இருக்குது பார்த்தீங்களா, இது இப்படி எடுத்துட்டோம்னா இதுக்குள்ளே கூடி இது வந்து க்ளோஸ் ஆயிரும், இது வந்து ஓப்பன் ஆகிட்டு நம்ம ஆயில் ஊற்றிக்கலாம். அந்த மாதிரி ரொம்ப நல்லாயிருக்கு. ஃபினிஷிங்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்குது. அதே போல் நம்ம ஊற்றிட்டோம்னாலும் வெளியில் வந்து எண்ணெய் லீக் ஆகுமான்னு கேட்டால் அது மாதிரி லீக் ஆகலாம் ஆகிறதில்ல. இந்த மாதிரி லீக் ஆகாத அளவுக்கு தான் இருக்குது. இப்படி மூடி வச்சுட்டு இந்த வச்சு ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். எல்லாமே ஒரே மாதிரி தான். இதில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் வந்து கம்மியாக தான் இருக்குது. சரி ஊற்றி பார்ப்போம் அப்படின்ட்டு தான் நான் வந்து கலருக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கிட்டேன். வெள்ளை கலரு தேங்காய் எண்ணெய், மஞ்சள் கலருக்கு நல்லெண்ணெய், இந்த மாதிரி ரீஃபைண்ட் ஆயில் வந்து க்ரீனில் ஊற்றிடலாம். அருமை. எல்லாத்துலேயும் எண்ணெய் ஊற்றி வச்சுட்டேன். இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. நான் ஒரு பாட்டில் வந்து யூஸ் பண்ணி பார்த்துட்டேன், அதனால ரொம்ப நல்லாயிருக்கு. என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் நல்லாயிருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் வந்து ரிவ்யூவெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க. நான் வந்து லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க.